இந்த சப்ஜெக்ட்ல எப்படி நமக்கு மார்க் போச்சு? ஒரு ஒரு ஃபைவ் மார்க்கும் ஃபோர் பேஜஸ்க்கு எழுதணுமே. டுவெண்ட்டி மார்க்ஸ் எல்லாமே எயிட் எயிட் பேஜஸ்க்கு எழுதியிருக்கோமே. ஃபிஃப்டீன் மார்க்ஸ் எல்லாமே சிக்ஸ் பேஜஸ்க்கு எழுதியிருக்கேன்.
அர்ச்சனா.
எப்படி மார்க் குறைஞ்சது?
அக்கா, ஆமாக்கா, என் பொண்ணுதாக்கா ரெண்டாவதா வந்திருக்கா. இப்பதான் பிரின்சிபல் ஃபோன் பண்ணி சொன்னாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. ம், தேங்க்ஸ்க்கா, தேங்க்ஸ்க்கா. அக்கா, உங்க பையன் என்ன மார்க் எடுத்திருக்காரு? ஓ, இன்னும் பார்க்கலையா? பார்த்ததும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. ஆ, சரிக்கா, வச்சுட்டுமா? அச்சுமா, இன்னைக்கு அம்மா உனக்கு பிடிச்சது எல்லாம் சமைச்சு தர, நீ சந்தோஷமா சாப்பிடணும்.
எனக்கு எதுவும் வேண்டாம்.
டே, நீ எடுத்த மார்க்குக்கு ஊரே உன்னை பாராட்டுறாங்க. அம்மா நான் ஒண்ணும் செஞ்சு தர மாட்டேனா? என்னெல்லாம் பிடிக்கும்னு சொல்லு, அத்தனையும் லிஸ்ட் போட்டு சமைச்சு தரேன்.
மா, நான் சொல்றத புரிஞ்சுக்கம்மா. எனக்கு எதுவும் வேண்டாம். எனக்கு சாப்பிடுற மைண்ட் செட்டே இல்லை. ஏஞ்சி போமா.
ஏன்டா இப்படி கோவமா பேசுற?
எல்லாமே இந்த சங்கீதாவாலதாம்மா.
சங்கீதாவா? அவ என்னம்மா பண்ணா?
மா, இந்த சங்கீதா சனியன் எங்க இருந்து வந்தானே தெரியல. லாஸ்ட் மினிட்ல வந்து என்ன செகண்ட் ரேங்க் தள்ளி விட்டாமா. எப்பவுமே நான் தானம்மா ஃபர்ஸ்ட் வருவேன். என்னால இதை ஏத்துக்கவே முடியலமா. ஐயோ, நான் எதுல ரெண்டு மார்க் தாமா, எப்படி மிஸ் ஆச்சுன்னே தெரியலமா.
செல்லக்குட்டி, நீ எடுத்ததே நல்ல மார்க்கு தான்டா. இந்த பாரு, படிப்புல போட்டி இருக்கலாம், பொறாம இருக்க கூடாது. விடு, அடுத்த எக்ஸாம்ல விட்ட மார்க்க புடிச்சிட போற.
கரெக்ட் தாம்மா நீ சொல்றது. நான் விட்ட மார்க்கை பிடிக்கணும்னா நான் ஒரு நாள் கூட விடாம படிக்கணும் இல்லையா? இப்பவே போய் நான் புக்கில் இருக்கிற எல்லாத்தையும் மனப்பாடம் பண்றேன். எப்படி அவ ஃபர்ஸ்ட் வரான்னு நான் பாக்குறேன்.
இப்பதான் எக்ஸாமே முடிஞ்சிருக்கு, மறுபடியும் படிக்க போறேன்றா. ஓகே, நமக்கு சமையல் வேலை மிச்சம்.
யாரா அந்த? ஐயோ, பாடக்கூடாதுல, காப்பி ரைட்ஸ். நான் தான் அந்த பாதி பாடலாம், தப்பு இல்ல.
டேய், ரிசல்ட் என்னாச்சு?
மா, யாருக்குமே பேப்பர் திருத்தல.
திருத்தல?
திருத்துனா சொல்றேன்.
ஆ, அப்புறம் உன் ஃப்ரெண்டு அர்ச்சனா மட்டும் எப்படி ரெண்டாவது மார்க் வாங்கினா? அவங்க அம்மா கிட்ட நான் போன்ல பேசினனே.
மா, நீ அந்த பொண்ணுகிட்டயும் பேசாத, அவங்க அம்மா கிட்டயும் பேசாத. குடும்பமே ஒஸ்ட் குடும்பம்மா. செம்மையா போய் புழுவுது.
ஆ, நீ இப்படி சொல்லிட்டே திரி, நாளைக்கு நீ தான் ரோட்ல திரிய போற.
ஆ,
என்ன உன் உயிர் கால் பண்ணுதே?
ஸ்பீக்கர்ல போடுங்க. என்ன மச்சான்,
மச்சான் பாத்தியா, நான் சொன்ன மாதிரியே நடந்துச்சு.
ஏன் என்ன பார்த்த?
மச்சான் இப்பதான் ரிசல்ட் பார்த்தேன். நான் ரெண்டு சப்ஜெக்ட்ல ஃபெயிலு. அடுத்து ஒன்று பார்த்தேன், நீ மூணு சப்ஜெக்ட்ல ஃபெயிலு.
என்னது ஃபெயிலா?
இப்பதான்டா என் மனசே ஆறுதலா இருக்கு. நான் முன்னாடியே சொன்னேன்ல உன்னோட நான் நல்லா படிப்பேன்னு.
அம்மா, உங்களுக்கு எல்லாம் உரிமை இருக்குமா? என்ன அடிக்கலாம், வெட்டலாம், இங்கே போட்டு கொல்லலாம். ஆனா நான் ஏன் ஃபெயில் ஆனங்கிற மூணு காரணத்தையும் கேட்கணுமா நீங்க?
ஏன் ஃபெயில் ஆன?
இந்த ஃபர்ஸ்ட் எக்ஸாம் இருக்குல்லம்மா, அதுக்கு முன்னாடி நாள் உங்களுக்கு செம்ம ஜுரம். உங்களை யாரு நைட்டெல்லாம் வெண்ணி காய்ச்சி பாத்துக்கிட்டது? உங்க புள்ள. தூங்காம அப்படியே எக்ஸாம் ஹாலுக்கு போய் தலைவலி வந்துச்சுமா, அதான் ஃபெயில் ஆயிட்டேன்.
அப்ப ரெண்டாவது?
ரெண்டாவது வந்து எல்லாமே பச்சைமா, எல்லாமே பச்சிட்டு போனேன்.
ஆ ஆ
வேற சப்ஜெக்ட் படிச்சுட்டு போயிட்டேமா.
அப்ப மூணாவது?
காரணமே நீங்கதாம்மா.
நானா?
ஆமா, எத்தனை தடவை சொல்லிருக்கேன் பொங்கலை போட்டு காலையில எக்ஸாமுக்கு அனுப்பாதீங்கன்னு. தூங்கிட்டேன். அடுத்த வாட்டி கிளியர் பண்ணிடுறேன், பாய்மா.
அடங்.